Audio Jungle.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களினுடைய வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையான இந்த ஆட்சியில் நூறு நாட்கள், கடந்த நூறு நாட்கள் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாரத நாடு வல்லரசு நாடான அதற்கான ஒரு அடித்தளம், ஒரு மிகவும் வலிமையான அடித்தளமாக இந்த நூறு நாட்கள் அமைந்திருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம், இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் இதெல்லாம் நாம் பார்த்துருக்குறோம். இந்த மூன்றாவது முறையான ஆட்சியில் மாண்புமிகு திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சொல்லியிருக்க மூன்றாவது முறை எனக்கு இன்னும் மூன்று மடங்கு அதிக உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது வேலை செய்வதற்கு, மக்களுக்கு பணியாற்றுவதற்கு, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பணியாற்றுவதற்கு மூன்று மடங்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை எனக்கு இந்த மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்ய வேண்டும். முதல் நூறு நாட்களில் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது அனைத்து துறைகளிலும் சேர்த்து அடிப்படை கட்டமைப்பு, விவசாயம், அதே போல் மகளிர் மேம்பாடு, இளைஞர் மேம்பாடு, நடுத்தர குடும்பங்கள், இப்படி தொழில்துறையினுடைய மேம்பாடு, இப்படி அனைத்து துறைகளையும் உள்ளடக்கி இந்த மூன்று மாதத்தில் குறிப்பாக நூறு நாட்களுக்குள் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் திட்டங்களை இந்த நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்.
கொஸ்டின் முறை பதில் சொல்ல இயலவில்லை. இந்த சில நண்பர்கள் ராகுல் காந்தியோட ரொம்ப கொச்சைப்படுத்த மாதிரி அவருக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம கிட்டத்தட்ட ஏழு முறை அவருக்கு பாராளுமன்ற தண்ணி சாப்பிட்டது நம்ம எல்லாம் அறிவோம்.
அதில் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இளைஞர்கள், பெண்கள், சகோதரிகள்.
இருந்தாலும் கூட அவர்.